அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து நுசூஸில் வந்து 6வது ஹதீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது என்னன்ட்டு பார்ப்போம். மை யஹூலு பைனல் அபுதி வத் தௌபதி, அதாவது அபுது ஒரு அடியானுக்கு மத்தியிலும், வத் தௌபா இன்னும் அவனுடைய பாவ மன்னிப்புக்கு மத்தியிலும், ஒரு அடியான் இன்னும் அவனுடைய பாவ மன்னிக்கு மத்தியிலும் சூழ்ந்திருப்பவர் யாராக இருக்க முடியும்? என்ன, அல்லாஹ் வந்து பிடரி நரம்பை விட சமீபத்தில் இருக்கான். என்ன, தன்னுடைய கருணையினும் ரெக்கையை தாழ்த்தி வச்சிருக்கான். என்னுடைய அடியான் கேட்க மாட்டானா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கான். அவனுடைய உயிர் தொண்டைக்குழியை அடையிற வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். சரிங்களா? என்னுடைய அடியான் பாவம் செஞ்சு என்னிடத்தில் மீள மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வலது புறத்தில் உள்ள மலக்கு வந்து நன்மை எழுதக்கூடியவங்க, நம்மளுடைய இடதுபுறத்து மலக்கு வந்து தீமை எழுதக்கூடியவங்க. நன்மை எழுதக்கூடிய மலக்கு உடனே நன்மை எழுதிடுவாங்களாம், தீமை எழுதக்கூடிய மலக்கு எழுத போவாங்களாம். அப்போ அவங்க வந்து எழுத விட மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் தாமதிங்க தௌபா செய்கிறானான்னு பார்ப்போம், கொஞ்சம் தாமதிங்க தௌபா செய்கிறானான்னு பார்ப்போம் எதிர்பார்ப்பாங்களாம். காலையில் ஏதாவது பாவம் செஞ்சால் மாலை வரை, மாலையிலண்டா மறுநாள் காலையில் வரை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அல்லாஹ் தாலா வந்து நம்மளுடைய சிஸ்டத்தை வந்து இப்படி தான் வச்சுருக்கான். அப்போ ஒரு அடியானுக்கும் அவனுடைய பாவ மன்னிப்புக்கும் மத்தியில் எந்த ஒரு திரையுங்கிறதுமே வந்து கிடையாது. புரிஞ்சுட்டிங்களா? அதனால் நம்ம வந்து நம்மளுக்காக அவங்க துவா கேட்டால் தான் நடக்கும், நம்மளுக்காக இவங்க துவா கேட்டால் தான் நடக்கும் அப்படின்லாம் கிடையாது. புரிஞ்சுட்டிங்களா? அதனால தான் அல்லாஹ் வந்து டைரெக்டாக நம்மகிட்ட பேசுகிறான். எதில்? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். அதுக்கு முன்னாடி ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் இப்படி நம்ம கேட்குறோம். அதுக்கு முதல்ல பாருங்க, அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாவிற்கே எல்லா புகழும். அவன் அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையவன். என்னமோ வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு பேசுன மாதிரி அவன் அவன்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து நம்ம என்ன சொல்லுவோம்? நேரடியாக பேசுகிற மாதிரி பேசுவோம். உன்னைத்தான் நான் வணங்குறேன், உன்கிட்டத்தான் நான் உதவி தேடுவேன் அப்படின்னு டைரெக்டாக சொல்கிற மாதிரி சொல்கிறோம். அப்போ அல்லாவுக்கும் ஒரு அடியானுக்கும் மத்தியில் எந்த திரை மறைவு அப்படிங்கிறது வந்து கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். என்ன அந்த ஹதீஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியது யார் அப்படின்னா அபு சைதுல் ஹுத்ரி ரலியல்லாஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அறிவிக்கிறாங்களாம். அதாவது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, முன்னொரு காலத்தில் ஒரு மனிதர் வந்து இருந்தாராம். அவர் வந்து 99 கொலையை வந்து செஞ்சிருந்தாராம். சரிங்களா? அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், இந்த பூமியில், இந்த ஊரில், இந்த பூமியிலன்னு சொல்லிக்கலாம், இந்த ஊரில் மிக அறிந்தவரை பற்றி விசாரிக்காரு. அதாவது எனக்கு தௌபா கிடைக்குமா? அந்த மாதிரி மிக அறிந்தவர் யார், நல்ல ஒரு மார்க்க சிந்தனை உள்ளவர் யார் அப்படின்னு கேட்காங்க. இப்போ அவருக்கு வந்து ஒரு ராகிபு, ஒரு ஃபாதிரியாரை பற்றி, ராகிப்னா யூத ஃபாதிரியார்னு அர்த்தம்னா அப்போ உள்ளவங்க, சரிங்களா? இப்போ தான் நம்ம காலம் செல்ல செல்ல நம்ம ஆலிம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், உலமான்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இதை தானே சொல்லுவாங்க. ராகிபை பற்றி அவங்களுக்கு அறிவிப்பு கொடுக்குறாங்க. உடனே அவர் என்ன செய்தார், அவங்கள்ட்ட வந்து நான் 99 கொலை செஞ்சுட்டேன், அதனால எனக்கு தௌபா உண்டா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. உடனே அந்த ராகிபு சடனாக சொல்லிடுவார், கிடையாத, தௌபா கிடையாதுன்னு சொன்ன உடனேக்கு அவரை கொன்றுவார். கொன்னுட்டு ஏற்கனவே 99 கொலை செஞ்சாச்சா, இது 100வது கொலை ஆயிட்டு. மறுபடியும் என்ன செய்தார், இந்த பூமியில் நல்ல தெரிஞ்சவங்க மார்க் அறிவு உள்ளவங்க யாரா இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போது ஒரு மனிதரை பற்றி அவருக்கு திரும்பவும் அறிவிக்கப்படுது. உடனே அவர் அதே மாதிரி கேட்காரு, எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி 100 கொலை செஞ்சுட்டேன் எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஆமாம் மன்னிப்பு உண்டு, அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு மத்தியில் யார் வந்து தடையாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னைக்கு உடனே அந்த மனிதர் சொல்வார், என்ன யாரை தேடி வந்தாரோ அந்த மனிதர் சொல்வார், நீ வந்து இந்த ஊரில் இருக்காத, இந்த ஊரில் இருந்தால் உன்னை பாவம் செய்யபடி தூண்டிக்கிட்டே இருக்கும், அதனால நீ இந்த ஊரில் இருக்காத, நீ என்ன செய் அப்படின்னு கேட்டால் எங்கே அல்லாவை வணங்கக்கூடிய மக்கள் இருக்காங்களோ அங்கே நீ போய் அவங்களோட அல்லாவை வணங்கு, இங்கே இந்த திரும்ப வந்துடவே கூடாது, நிச்சயமாக இது ஒரு மோசமான ஊராக இருக்குது, அதனால நீ வந்துடாத அப்படின்னு சொன்னோன்னைக்கு அவர் என்ன செய்வார், நடந்துக்கிட்டு இருப்பார். அந்த ஊருக்கு வந்து அவர் எங்கே போக சொன்னாரோ அந்த ஊருக்கு பாதி தூரம் வந்துடுவார். பாதி தூரம் வந்தோடனேக்கு இவருடைய உயிரை வாங்கக்கூடிய ஒரு மலக்கு வந்துடுவாங்க, சரிங்களா? ஏன்னா இது வரைக்கும் அவர் கொலை செஞ்சுருக்காரு, இப்போ தான் அவர் திருந்திருக்காரு. அப்போ ரஹ்மத்துடைய மலக்கும் வராங்க, ஏன்னா ரஹ்மத்துடைய மலக்கும் வராங்க, வேதனை செய்யக்கூடிய மலக்கும் வராங்க, அதாபுடைய மலக்கும் வராங்க. ஏன்னா கொலை செஞ்சிருக்காருல அதனால. அப்போ சொல்கிறாங்க, ரஹ்மத்துடைய மலக்கு சொல்றாங்க, இவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, தௌபா செஞ்சு திருந்திட்டாரு, அதனால நாங்கள் தான் இவருடைய ரூஹை வந்து கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த வேதனையோட மலக்கு சொல்லுவாங்க, இல்லை இல்லை, இது வரைக்கும் இவர் எந்த நல்ல அமலுமே செஞ்சது கிடையாது, நாங்கள் தான் ரூஹை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் மத்தியில் என்ன வந்துட்டு சண்டை வந்துட்டு, சரிங்களா? ரஹ்மத்துடைய மலக்குகளுக்கு மத்தியிலும் வேதனையுடைய மலக்குகளுக்கு மத்தியிலும் சண்டை வந்துட்டு. சண்டை வந்த உடனேக்கு அவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு கேட்டால், மனித உருவில் இன்னொரு மலக்கு ஒருத்தவங்க வராங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் இவங்க வந்து தீர்ப்பு கேட்காங்க. கேட்ட உடனேக்கு அவங்க சொல்றாங்க, மனித உருவில் வந்த மலக்கு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இவர் ஊர் இவ்வளோ தூரம் தொலைவுக்கு நடந்து வந்திருக்கார்ல, இதை வந்து அளந்து பாருங்க. ஏன்னா அளந்து பார்த்தா இவர் எந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்காரோ, எதுக்கிட்ட இருக்காரோ அவர் அதுக்கு சொந்தமானவராக ஆக்கிக்கோங்க, சரிங்களா? இந்த தேடி வந்திருக்கார்ல அந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்துட்டாருன்னா இவர் நல்ல மனிதர், இல்லை இதை விட்டு தூரமாக இருந்திருந்தானா இவர் கெட்ட மனிதர். அந்த மாதிரி அளந்து பார்த்து நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன அன்னைக்கு கடைசியில் அளந்து பார்க்காங்க. அளந்து பார்த்தா இவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த ஊருக்கு பக்கத்திலே வந்துட்டார். அதனால் ரஹமத்துடைய மலக்கே அவங்கள என்ன செய்தாங்க, அவங்களுடைய ரூஹை வந்து கைப்பற்றுதாங்க. சரிங்களா? சரி பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். அன் அபி ஹுரைரத்த சைதில் ஹுதிரி அன்ன நபியல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து அபு சைதுல் ஹுத்ரி அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கால, நபி அவர்கள் கூறினார்கள், கான ஃபீமன் கபலக்கும் அப்படின்னு சொல்லிட்டாலே முன்னாடி ஒரு முன்னாடி உள்ள காலத்தில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அர்த்தம். என்ன கான ஃபீமன் கபலக்கும் அப்படின்னா முன்னாடி உள்ள காலத்தில் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ரஜுலும் உங்களுக்கு முன்னால் ஒரு மனிதர் இருந்தார் அப்படின்னு சொல்லிக்கணும். ஏன்னா உங்களுக்கு முன்னால் ஒரு மனிதர் இருந்தானா முன்னாடி உள்ள காலத்தில் ஒரு மனிதர் இருந்தாராம். ஒரு மனிதர் மட்டுமா இருந்திருப்பார், பல பேர் இருந்திருப்பார். நாம் சொல்லக்கூடியது ஒரு மனிதரை பற்றி. அதனால நம்மளுடைய வழக்கில் அப்படி சொல்கிறோன்னா கத்தல திஸ் அத்தன் திஸ் ஈன நப்சன், திஸ் அத்தன் திஸ் ஈன 99 நப்சன், 99 நபரை கத்தலை கொலை செய்தார். 99 நபரை கொலை செய்தார். ஃபசஅல ஃப எனவே சஅல விசாரித்தார், அன் அழமி அகுல் அர்லி இந்த ஊரில் உள்ள மிக நன்கு அறிந்தவரை பற்றி கேட்டார். என்ன நன்கு அறிந்த ஒருவரை பற்றி கேட்டார். ஃபதுல்ல அல ராஹிபின் ஒரு ஃபாதிரியாரின் பக்கம் அறிவித்து கொடுக்கப்பட்டது. ஃபத்தாஹு இன்னும் அவரிடத்தில் வந்தார். ஃபக்கால இன்னும் சொன்னார், இன்னகு நிச்சயமாக, அதாவது கத்தல திஸ் அத்தன் வ திஸ் ஈன நப்சன் 99 மனுஷனை நான் கொன்னுட்டேன். ஃபஹல்லஹு மின் தௌபத்தின் தௌபாவின் நின்றும் அவருக்கு உண்டா அப்படின்னு கேட்டார். என்ன தௌபாவின் நின்றும் பாவ மன்னிப்பு நின்றும் 99 மனிதனை நான் கொலை செஞ்சிட்டேன், அதனால் தௌபா எனக்கு உண்டா அப்படின்னு கேட்காரு. ஃபக்கால அந்த ராகிப் சொன்னார், லா கிடையாத அப்படின்னு சொன்ன உடனே இல்லையே கிடையவே கிடையாது லா அப்படின்னு சொல்லிட்டார். கத்தலகு அதனால் அவரை கொன்னுட்டார். லான்னா கிடையவே கிடையாதுன்னு அர்த்தம்னா இனிமேலும் உனக்கு மன்னிப்பு கிடையாது, அந்த வார்த்தைக்கு தான் அந்த லா பயன்படுத்தப்படுது. ஃபக்கத்தலகு அவரை கொன்று விட்டார். ஃபக்கம்மல எனவே பரிபூர்ணம் அடைந்து விட்டது. பிஹி மியாத்தன் 100 அவரை கொண்டு பரிபூர்ணமாகிவிட்டது. 99 கொலை ஏற்கனவே செஞ்சுட்டார்ல, இவரை கொண்டு 100 பரிபூர்ணமாயிட்டு. சும்ம பிறகு சஅல விசாரித்தார், அன் அயலமி அகலுல் அர்லி பூமியில் இந்த ஊரில் உள்ள நன்கு அறிந்தவரை பற்றி விசாரித்தார். ஃபதுல்ல அலா ரஜுலின் ஆலிமின் ஒரு ஆலிமான மனிதரின் மீது அவருக்கு அறிவித்து கொடுக்கப்பட்டது. என்ன ஃபகால இன்னும் சொன்னார், இன்னகு கத்தல மிஅத நப்சின் 100 மனுஷனை இப்படி 100 நபரை நான் கொன்னுட்டேன் நிச்சயமா, அதாவது 100 மனுஷனை நான் கொன்னுட்டேன், 100 மனிதரை. ஃபஹல்லஹு மின் தௌபத்தின் எனவே அவருக்கு மன்னிப்பு உண்டா.
ஃபகால இன்னும் அவர் சொன்னார், அந்த ஆலிம் சொன்னார், நாம் ஆமா, வமை யஹூலு பைனஹு வ பைன தௌபத்தின், அந்த பாவம் செஞ்சவனுக்கு மத்தியிலும் இன்னும் தௌபாவுக்கு மத்தியிலும் என்ன மண் யார் யஹூலு சூழ்ந்திருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னைக்கு சொல்லிட்டு, இன்தலிக் நீ நட, இலா அர்லி கதா வ கதா, இன்ன இன்ன பூமியின் பக்கம் நீ நடந்து போயிரு, இன்னென்ன ஊரின் பக்கம், அதாவது ஒரு ஊரை சொல்லி அந்த ஊரின் பக்கம் நீ நடந்து போயிரு அப்படின்னு சொல்றாரு. ஃப இன்ன பிகா உனாசன், ஃப எனவே இன்ன நிச்சயமாக, பிகா அதிலே, எனவே நிச்சயமாக அதில் உனாசன் மனிதர்கள் இருக்கிறார்கள், யஅபுதுன் அல்லாஹ அல்லாஹுவை வணங்கக்கூடிய, எனவே நிச்சயமாக அதில் அல்லாஹுவை வணங்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். ஃபஅபுதில்லாஹ மஅஹும் எனவே அவர்களுடன் அல்லாஹுவை வணங்கு. வலா தர்ஜிஅ இன்னும் திரும்பாதே, இலா அர்லிக்க உன்னுடைய ஊரின் பக்கம் நீ திரும்பிராத. ஃப இன்னகா நிச்சயமாக அது அர்லு சூயின் ஊர்களில், நிச்சயமாக அது ஊர்களிலே கெட்டதாயிட்டு, ஏன்னா இல்லை கெட்ட ஊர், நிச்சயமாக அது கெட்ட ஊர். ஃபங் தலக்க ஹத்தா இதா நசப தொரீக்கி, அந்த ஊருக்கு பாதியில் வந்து விட்டார். இன்தலக்க நடந்தார், ஹத்தா இறுதியாக அந்த ஊரில் வந்து அந்த ஊரின் பாதையை பாதி அடைந்து விட்டார். இறுதியாகன்னு போட்டுக்கோங்கன்னா பாதி அடைந்து விட்டார். அத்தாகு மௌத்து, அவருக்கு மௌத்து வந்து விட்டது. ஃபஹ் தசமத்து எனவே சண்டையிட்டார்கள். ஃபீஹி அதிலே மலாய்க்கத்து ரஹ்மத்தி ரஹ்மத்துடைய மலக்குகளும், மலாய்க்கத்துல் அதாபி வேதனையுடைய மலக்குகளும், ரஹ்மத்துடைய மலக்குகளும் வேதனையுடைய மலக்குகளும் அதிலே சண்டையிட்டார்கள். ஃபக்காலத்து மலாய்க்கத்து ரஹ்மத்தி எனவே ரஹ்மத்துடைய மலக்கு கூறினார்கள், ஜாஅ தாயிபன் முக்பிலன் பி கல்பிஹி இலல்லாஹி, என்ன அல்லாஹ்வின் பக்கம் அவருடைய உள்ளம் வந்து முன்னோக்கியதாக தௌபாவை தேடியவராக அவர் வந்துவிட்டார். என்ன அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கி தௌபாவை தேடி அவர் வந்துவிட்டார். வக்காலத் மலாய்க்கத்துல் அதாபி இன்னும் வேதனையுடைய மலக்கு சொன்னார், இன்னகு நிச்சயமாக அதாவது லம் யஅமல் ஹைரன் கத்தும் இதுவரைக்கும், என்ன கத்துனா இதுவரைக்கும் எந்த நல்லதையுமே செய்யலை, இதுவரைக்கும் நன்மையே செய்யலை, ஏன்னா எந்த நன்மையுமே அவர் செய்யலை. ஃப அத்தாகும் மலக்கும், ஃப எனவே அத்தா வந்தார், ஹும் அவர்களிடத்தில் வந்தார், மலக்கும் ஒரு மலக் அவர்களிடத்தில் வந்தார், பி சூரத்தி ஆதமியி மனிதனுடைய உருவத்தில் அவர்களிடத்தில் ஒரு மலக்கு வந்தார். ஃப ஜஅலஹு எனவே அவர்களிடத்தில் ஆக்கினார்கள். பைனகும் அவர்களுக்கு மத்தியில் உள்ளதை அவர்களிடத்தில் ஆக்கினார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க சண்டையை சொல்றாங்க. அவர்களுக்கு மத்தியில் உள்ள சண்டையை அவர்களிடத்தில் சொன்னார்கள். ஃபகால எனவே அந்த மனித உருவில் உள்ள மலக்கு சொன்னார், கீசு அளங்கள், என்ன அளவிடுங்கள், மாபைன அர்லைனி ரெண்டு ஊருக்கும் மத்தியில் உள்ள அந்த ஒன்றை அளந்து விடுங்கள். ஃப இலா ஐயத்திஹிமா காணாதுனா ஃபஹுவ லஹு. அதாவது நல்லா கவனிக்கணும்னா இந்த ரெண்டில், அந்த ரெண்டில் எதன் பக்கம், ஃப இலா ஐயத்திஹிமா அந்த ரெண்டில் எதன் பக்கம் காணாதுனா நெருக்கமாக இருக்கிறாரோ ஃபஹுவ லஹு எனவே அது அவருக்குரியது. ஃப இலா ஐயத்திஹிமா அந்த ரெண்டில் எதன் பக்கம், என்ன இலா ஐயத்தி எதன் பக்கம், எந்த ஊரின் பக்கம் காண அதுனா நெருக்கமாக இருக்கிறாரோ ஃபஹுவ லஹு எனவே அது அவருக்குரியது. ஃபகாசூஹு அவர்கள் அளந்து பார்த்தார்கள். ஃபவஜதூஹு இன்னும் பெற்றுக்கொண்டார்கள். அதுனா இலல் அர்லில்லத்தி அராத விரும்பிய அப்படிப்பட்ட ஊரின் பக்கம் நெருக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அப்படின்னா என்னது? அதுக்கு அடுத்து உள்ள இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஃபகபலஹு மலாய்கத்து ரஹ்மதி எனவே ரஹ்மத்துடைய மலக்குகள் அவரை கைப்பற்றினார்கள். புரிந்தீர்களா? எல்லாம் உங்களுடைய கல்வியில் பரக்கத் செய்யட்டும் ரபுல் ஆலமீன், விளக்கத்தை தரட்டும். ஒவ்வொரு ஹதீஸையும் படிக்கையில் அதற்குண்டான படிப்பினை நம்ம உள்ளத்தில் ரபுல் ஆலமீன் போடட்டும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் படிக்கக்கூடிய கல்வியை ஒன்று ஒன்று சவாபா உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய எனக்கும் சவாபா எனக்கும் தரட்டும், விளக்கத்தை தரட்டும் இன்ஷா அல்லாஹ் ரபுல் ஆலமீன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.